Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Phoenix.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கும் உள்ள பிகின் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆடி கிருத்திகை அன்று எப்படியெல்லாம் நம்மளுடைய murugan ஐ கொண்டாட போகிறோம், எதை வைத்து கொண்டாட போகிறோம், எப்படியெல்லாம் murugan ஐ வந்து இம்ப்ரெஸ் பண்ணா murugan வந்து நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் கம்ப்ரஸ் பண்ணி நல்ல விஷயமா கூட்டிட்டு போவாரு அப்படின்ற மாதிரியான தகவல்களோடு வழிபாட்டு முறைகளோடு இந்த ஆடி கிருத்திகைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எதை கண்டிப்பாக செய்ய வேண்டும், கிளியர்? இந்த மூணு விஷயத்தை பத்தி மட்டும்தான் இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருந்தா என்ன கிடைக்கும்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம என்ன கேட்போம், இதை பண்றதுனால எனக்கு என்ன யூஸ்? நீங்க வந்து தைப்பூசத்துக்கு சொன்னீங்க, ஓகே, அதெல்லாம் கரெக்டா இருந்தது. நீங்க இந்த பக்கம் வந்து வைகாசி விசாகத்துக்கு சொன்னீங்க, ஓகே. இப்போ ஆடி கிருத்திகைக்கு என்ன ஸ்பெஷல்? இருக்கிறதுலேயே வந்து எல்லா பண்டிகையும் விட more than special, more more ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு நாள் உண்டு ஒன்றெனில் அது ஆடி கிருத்திகை தான். ஆடி மாத கிருத்திகை அன்று எவர் ஒருவர் முருகப்பெருமானை எண்ணி விரதம் மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறாரோ அவர்கள் நினைத்ததெல்லாம் நான் நடத்தி கொடுப்பேன் என்று சிவபெருமான் வாக்கு கொடுத்ததாக சொல்வார். அப்ப சிவனே வந்து இந்த ஆடி கிருத்தி அன்னைக்கு யாரெல்லாம் விரதம் இருக்கீங்களோ அவங்களுக்கு கெட்டதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு கொடுக்கறதுக்கு, ஏன்னா மனசு வந்து கொடுக்காத ஆளே கொடுக்குறாரு அப்படின்னா அந்த நாள் எவ்வளவு விசேஷமான நாளாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. இருக்கிறதுலே ரொம்ப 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 கஷ்டமா தவமா தவம் இருந்து அடைய வேண்டிய ஒரு ஆள் யாரு அப்படின்னா murugan ஆ. சேச்சா நம்மெல்லாம் கூப்பிட்டோனே வந்துடுவாரு, நல்ல பிள்ளை சமத்து. அம்பிகையா அம்மான்னு சொன்னாலே ஓடி வந்துருவா. பிரம்மாவா உன்ன மாதிரி உண்டான்னு புகழ்ந்தாலே ஓடி வந்துருவாரு. மகாவிஷ்ணுவா ஐயோ ஐயா உன்னை விட்டா எனக்கு காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னா ஓடி வந்துடுவாரு. ஆனா எல்லாத்தையும் பார்த்து பொறுமையா உன் கர்மாவுக்கு தகுந்த மாதிரிதான் உனக்கு பலன் கொடுப்பேன், நான் வரணும்னா நான் முடிவு பண்ணணும்னு சொல்லி அப்படியே கெத்தா இருக்கக்கூடிய ஆள் யாரு? மிஸ்டர் சிவன் தான். இல்ல அவரே இறங்கி வந்து ஆடி மாத தன்னைக்கு கிருத்திகை அன்னைக்கு யாரு வந்து விரதம் மேற்கொள்கிறாரோ அவர்களுக்கு கேட்டதை கேட்டபடி நான் வருவேன் என்று உத்தரவாதம் கொடுத்து விட்டு சென்றதாக புராணங்கள் கூறுகிறது என்றால் இந்த ஆடி கிருத்திகை எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஓகே, muruganஉடைய முதல் பெயர் என்ன தெரியுமாங்க? கார்த்திகேயன் தாங்க. உங்களுக்கு ஒரு விஷயத்துல போறீங்க, தடையாயிட்டே இருக்கு, கண்ணுக்கு தெரியுது, கைக்கு வரமாட்டேங்குது, நீங்க தவிச்சிட்டே இருக்கீங்க, என்ன பண்றதுனே புரியல. ஒண்ணுமே பண்ணாதீங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க. உங்களுக்கே உங்களுக்கு இந்த ஒரு நாள் வருது. ஆடி கிருத்திகை அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து அந்த கார்த்திகேயன் கரண் பற்றி விட்டீர்களே ஆனால் உங்கள் கவலைகள் அனைத்தும் கரைந்தோடி விடும். வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் போராடுறேன், என்ன பண்ணாலும் கடைசி நேரத்துல வந்து ஏதோ ஒரு பிரச்சனையால் நான் மாட்டிக்கிட்டு அதுல இருந்து வெளியில வந்துடுறேன். இல்ல நான் எடுக்கிற முயற்சியை என்னால் எடுக்கவே முடியாம நான் தடுமாறுகிறேன். தடுமாறும் போதும் தடமாறும் போதும் தாயாக அணைக்கக்கூடிய தயாளன் அந்த கார்த்திகேயன் மட்டும்தான், வேற யாருமே இல்லை. இல்ல எனக்கு கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, அப்படியே வயசாயிட்டே போகுது, வீடு இருக்கு, கார் இருக்கு, பங்களா இருக்கு, எல்லாமே இருக்கு, திருமணம் மட்டும் எனக்கு நடக்க மாட்டேங்குது. அப்ப நல்ல மணப்பெண் வருவதற்கும் நல்ல மணவாளன் கிடைப்பதற்கும் காரணகர்த்தாவா இருந்து இயக்கக்கூடிய காரணியே யாரு? கார்த்திகேயன் தான். செவ்வாய் தான். செவ்வாய் தான் மங்களக்காரகன்னே பேரு அவருக்கு. அப்ப அதை வழங்கக்கூடிய ஒரு ஆள் யாரு? நம்பால் தான். பணமே இல்லை, ரொம்ப கடன்ல தவிக்கிறேன். கடன்னா கடன் ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு நான் கடன்ல தவிக்கிறேன். கடன் வாங்கணும்லாம் இல்லை, இதை வாங்கி அதை அடைக்கலாம், அதை வாங்கி இதை வைக்கலாம், ஒண்ணு வாங்கினது ரெண்டு வாங்க ரெண்டு வாங்கினா அப்படியே பத்து பதினஞ்சு குட்டி போட்டு நிக்குது. என்ன பண்றதுனே தெரியல. இப்போ மாச சம்பளம் வாங்கினா அது கடனுக்கு தான் போதே தவிர வீட்டுக்குன்னு ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குது. இந்த கடனில் மூழ்கி தவிக்கக்கூடிய இந்த மானுட கடனை எப்ப கழிச்சிட்டு போவேணும்னு தெரியாம தவிக்கிற எல்லாவற்றிற்கும் அந்த பிறவி கடனை தீர்த்து பிரம்மாண்ட வெற்றி கொடுக்கக்கூடியவர் யாரு? கார்த்திகேயன் தான். இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம். கார்த்திகேயனை பத்தி பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம். அப்போ இந்த ஒரு நாள் இந்த ஆறு முகம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆறு கார்த்திகேய பெருமானுடைய சொரூபமும் வாழ்க்கையில் மனிதன் படக்கூடிய ஆறு விதமான கஷ்டங்களை தீர்ப்பதற்காக மட்டுமே அவதாரம் செய்யப்பட்டது என்பதுதான் உண்மை. அதன் தாற்பயமாகத்தான் ஆறு முகங்கள் முருகனுக்கு படைக்கப்பட்டன. ஓகே, இப்ப இந்த aadi krithigai எப்ப வருது இந்த மாசம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ஜூலை மாதம் இருபதாம் தேதி. நல்லா டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. ஜூலை மாதம் இருபதாம் தேதி வருது. காலையில வருதா? இல்ல, மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு ஆரம்பிச்சு பன்னெண்டு பதினஞ்சுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆரம்பிச்சு நைட் ஒரு பத்து நாற்பத்தைந்து வரைக்கும் இது நீடிக்கிறது. அவ்வளவுதான், ரொம்ப ஷார்ட்டா வருது இந்த தடவை கிருத்திகை நட்சத்திரம். அதோட ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, எதுக்கு இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு நான் மேற்கொண்டோம்? இந்த ஆடி மாதம் என்று சொல்லக்கூடிய மாதமே கடகம். கடகம்னாலே தாய் வீடு நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். தாயாக இருந்து அருள் புரியும் தயாளனே அப்படின்னே முருகனுக்கு பெயர். இந்த முருகு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, இது முப்பெரும் கடவுளையும் அதற்குள் இருக்கக்கூடிய முப்பெரும் தேவியரையும் கொடுக்கும். நான் நிறைய எபிசோட்ல இதை பத்தி பேசிக்கிட்டே தான் இருக்கேன். முகுந்தனை குறிக்கும், ரூ ருத்ரனை குறிக்கும், ஹ அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்து பிரம்மனை குறிக்கும். அவர்களுக்குள்ளேயே இந்த முப்பெரும் தேவியும் நடக்கும். அப்போ கிட்டத்தட்ட மூன்று பெரும் சக்திகளும் அவர்களை இயக்கக்கூடிய இயக்க காரணிகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்த முருகா அப்படின்ற வார்த்தைக்குள் அடங்கி விடுவதாகத்தான் புராணங்கள்லாம் சொல்கிறது. எல்லாவற்றையும் சொரூபமாக ஐந்து முகத்தவனுடைய வெளிப்படாத, யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாத, யாராலுமே வந்து அந்த அனலை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு முகமாக வெளிவந்தவன் தான் சண்முகன். அப்ப யாராலையுமே தீர்க்கவே முடியாது, உங்க கர்மா இவ்வளவுதான் அப்படின்னு சொன்னா கூட நான் இருக்கேன், என் வேல் இருக்கு அதை தீர்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி முன்னுக்கு வந்து நிற்கக்கூடிய ஒரு கடவுள் யாரு? murugan அன்றி வேறு ஒன்றும் இல்லை. அப்ப இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு நீங்க எந்த நாளை வேணா தவற விடுங்க, இந்த ஆடி கிருத்திகையை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. ஆறு கோலம் போட்டுக்கோங்க. ஆறு ஸ்டார் போட்ட மாதிரி சண்முக கோலம், ஷட்கோணம்னு சொல்லுவோம், அதை போட்டுக்கோங்க. அதுல ஆறு அகல் விளக்கு ஏற்றுங்க, சிகப்பு திரி போடுங்க.
ஆறு மண் விளக்கு வாங்கிக்கோங்க, ஷட்கோணம் போடுங்க, சகப்பு திரி போட்டு அகல் விளக்கு ஏற்றுங்க. எப்போ ஏற்றணும்? கரெக்டாக மதியானம் ஒன்று டு ரெண்டு, திரும்ப நைட்டு எட்டு டு ஒம்பது. யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ இந்த நேரத்தில் ஏற்றி வழிபாடு செய்தீர்களே ஆனால் எண்ணி பதினோரு நாளுக்குள்ள கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஏன்னா இந்த நாள் ஆரம்பிப்பதே ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சிவஸ்வரூபமாக ஆரம்பிக்கிறது. ரொம்ப ஸ்பெஷலுங்க இந்த தடவை. இந்த ஆடி மாசம் அம்பிகையுடைய மேசமாவே ஆரம்பிக்குது. ஓகே, திதி எடுத்தீங்கன்னா ஏகாதசி திதி அன்னைக்கு. ஏகாதசி திதினால தெரியும் ஆட்டோமேட்டிக்கா நம்ம பெருமாள் வந்து உட்காந்துருவாரு. கரணமே பத்திரை கரணமாக ஒரு பத்திரை கரணம் என்பதே திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு உரிய கரணம். அப்ப இந்த கர்ணனும் அங்க வந்து வேலை செய்யறான். அப்ப இந்த தடவை ஆடி கிருத்தி அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த நாளே கிட்டத்தட்ட முருகனுடைய அந்த முழு முதல் கடவுளான முருகனுடைய நாளே பிரம்மாவையும் விஷ்ணுவையும் சிவனையும் இணைக்கக்கூடிய ஒரு நாளாக மிகச்சிறந்த யோகமான ஒரு தினமாக அங்கு வருகிறது. இந்த நாள்ல நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு மிகச்சிறந்த முறையில் உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை தரக்கூடிய காரணியாக அமையும். ஓகே, இப்ப என்ன பண்றீங்கன்னா இந்த ஒன்னு டு ரெண்டு ஆறு அகல் விளக்கு ஏற்றுக்கிறீங்க, சிகப்பு திரி போடுறீங்க, நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றுங்கள், உதிரி மல்லிகை பூ எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு திரியில உங்களுக்கு தெரிஞ்ச முருகன் நாமத்தை சொல்லி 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 அந்த ஆறு விளக்கையும் கொஞ்சம் கொஞ்சமா மல்லிகை பூ போட்டு பச்சை கற்பூரத்துல கற்பூரம் ஏற்றுங்கள். இதுதான் அந்த சீக்ரெட். நம்ம சாதாரண கற்பூரத்தை ஏற்றுவோம், இந்த தடவை பச்சை கற்பூரத்தை ஏற்றி அந்த ஆறு விளக்கையும் ஆறு முகங்களாக பாவித்து murugan வந்து அமர்ந்ததாக எண்ணிக்கொண்டு வீட்டுல வந்து murugan உட்காந்துருப்பான். என்ன பண்ணுவீங்க? பாடுவீங்க, கொண்டாடுவீங்க, ஆடுவீங்க, அப்படியே உறைஞ்சு போய் நிற்பீங்க, அவனோட ஐக்கியமாவீங்க, அவன் தாழ் பணிவீர்கள், எல்லாமே நடக்கும் இல்லையா? அந்த உணர்வு பிரகாரமாக அந்த ஆறு விளக்கையும் நீங்கள் நினைத்து கொண்டு உங்களுக்கு என்ன பிடிக்குதோ நைவேத்தியம் பண்ணுங்க. ஆனா மறக்காம பால் பாயசம் பண்ணுங்க. ஏன்னா பால் பாயசம் எல்லாமே சுக்கிரனையும் சந்திரனையும் இணைக்கக்கூடிய ஒரு காரணி. ஒரு மனுஷன் எப்போ செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் சேருதோ அதுதாங்க பயங்கரமான யோகம், பிருகுமங்கல யோகம்னு சொல்லுவாங்க. அவங்கதான் பணக்காரங்களாவே இருக்கக்கூடிய தகுதியை அடைவார்கள். அப்ப இந்த நாள்ல பால் பாயசம் வச்சு முருகனை நீங்கள் வழிபாடு செய்தீர்களே ஆனால் மிகச்சிறந்த ராஜயோகத்தை கண்டிப்பாக நீங்கள் அடைவீர்கள். காலையிலிருந்து விரதம் இருங்க, கந்தசஷ்டி கவசம் முடியுமா கந்தசஷ்டி கவசம் போட்டுக்கிட்டே இருங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. முடியும்னா முப்பத்தாறு தடவை சொல்லுங்க, இல்லையா அட்லீஸ்ட் ஒரு மூணு தடவையாவது கந்தசஷ்டி கவசத்தை கண்டிப்பாக சொல்லுங்கள். காலையில ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, இரவு ஒரு தடவை. எட்டு டு ஒன்பது இரவு அந்த நேரத்திலும் இதே மாதிரி அந்த விளக்கை ஏற்றி நீங்கள் வழிபாடு சொல்லுங்க. சாயந்தரம் நீங்க ஏத்துற விளக்கை ஏத்திக்கோங்க, அது உங்களுடைய இஷ்டம். முடியும்னா சாயந்தரம் murugan கோவிலுக்கு, பக்கத்துல இருக்கக்கூடிய murugan கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போகும்போது ஏலக்காயை எடுத்து போங்க. கையில இந்த கையில ஒரு மூணு ஏலக்காய், இந்த கையில மூணு ஏலக்காய், மொத்தம் ஆறு ஏலக்காவை எடுத்து கொண்டு போய் அங்க murugan பாதத்துல சமர்ப்பிச்சுட்டு அவர்கிட்ட சொல்லி ஒரு ரெண்டு ஏலக்காய் வாங்கிட்டு வந்து உங்க வாயில போட்டு நீங்க மென்று சாப்பிட்டு முடிச்சு வர்றீங்கன்னா நீங்க வாயிலிருந்து மொழியப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் முருகனுடைய வாக்காகவே அங்க மலரும். இல்லை மேடம் ரொம்ப கோவில்ல கூட்டம், என்னால போயிட்டு அதெல்லாம் கொடுக்க முடியலையா, ஒன்றும் வேணாம். அந்த தட்டில் ஒரு நாலு ஏலக்காவை போட்டு மிச்சம் ரெண்டு ஏலக்காய் உங்க மனசார வச்சு நீங்க வாயில சாப்பிடுங்க. எதை நினைக்கிறோமோ அங்க வந்து murugan அமர்ந்து கொண்டுவான். அவனுக்கு பூஜை பண்ணாதான் வருவான்லாம் இல்லை, நீங்க நினைச்சாலே வந்துருவான். முருகா நீங்க நினைக்கிறது மட்டும்தான் அவனுக்கு தேவையே தவிர மலர்களாலும் மந்திரங்களாலும் அர்ச்சனை செய்வது என்பது கூடுதல் சிறப்பு. பேசிக்காவே நீங்க அழகா இருக்கீங்கன்னா கொஞ்சம் ஐலைனர் போட்டு கொஞ்சம் மஸ்காரா போட்டு லிப்ஸ்டிக் போட்டா எப்படி உங்க அழகை தூக்கி காட்டுமோ அந்த மாதிரிதான் இந்த மந்திரங்களும் இந்த உச்சாரணங்களும் வரப்போகிறதே தவிர அழகு அழகு தானே. இயல்பாவே நீங்க இருந்தாலே முருகனுக்கு மிகச்சிறந்த முறையில் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா உங்க முருகனை எப்படியெல்லாம் கொண்டாடி தீர்ப்பீர்களோ அப்படியெல்லாம் கொண்டாடி கொள்ளுங்கள். ஓகே, இது வந்து ஒரு வழிபாட்டு முறை. ஆறு மண் விளக்கு எடுக்கிறீங்க, அதுல வந்து நல்லெண்ணெய் விற்றீர்கள், சிகப்பு திரி போட்டு மல்லிகை பூவால் அந்த விளக்கை அர்ச்சனை செய்து கந்தசஷ்டி கவசம் பாடி அந்த நாளை நீங்கள் நிறைவு செய்வது என்பது ஒரு வழிபாட்டு முறை. மறக்காம பச்சை கற்பூரத்துல கற்பூரம் காட்ட வேண்டியது மிக அவசியமான விஷயம். ஓகே, இது வந்து ஒரு வழிபாட்டு முறை. இல்லைங்க நான் நினைச்சது நடந்தே தீரணும், ஜெயிக்கணுங்க, எப்படிதான் லைஃப்ல ஜெயிச்சே ஆகணும். நான் வந்து விரதம் இருக்கிறதே வந்து இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறேன்ல, அது எப்படி நீ என்னை திரும்பி பார்க்காம போயிடுவ அப்படின்னு என்ன மாதிரி அட்டம் பிடிக்கிற ஒரு ஆளா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா முருகனை வசீகரித்துக் கொள்வதற்கு சில சில விஷயங்களை நாம் எப்படி ஃபாலோ பண்ணலாம் இந்த நாள்ல. காலையிலிருந்து எப்படியும் காலையில பரணி ஆரம்பிக்குது. ஸோ சுக்கிரனுடைய ஆரம்பிப்பு மோஸ்ட்லி என்ன தேவை, எல்லாத்துக்கும் தேவை பணம் தான். பணம் தான் தீர்மானம் செய்யப்படுகிறது. அப்போ சுக் பணம், சுகம், பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது சுக்கிரன் தான். உங்களுக்கு திருமணம் ஆகவில்லை என்றால், ஏன்னா செவ்வாய் நீச்சம் அடையக்கூடிய ஒரு வீடு, அந்த நேரத்தில் செவ்வாய்க்கான காரகத்துவமான முருகப்பெருமானை நான் வழிபாடு செய்ய செய்ய செய்ய, ஆண்களாக இருந்தால் யாரெல்லாம் கடனில் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, நோயில் அல்லல் பட்டு கொண்டி, ஆண்கள் பெண்கள் இல்லை, பொதுவாகவே நோயில் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் செய்யாத தப்புக்கு பலியேற்றுக் கொண்டிருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் நில பிரச்சனை எல்லாம் மாட்டிட்டு இருக்கீங்களோ, ஏதாவது ஒரு கோர்ட்டு பிரச்சனையில இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் நிவாரணம் கொடுப்பதற்கான ஒரு நாள் இந்த ஒரு நாள் தான். உங்களுடைய கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே மனசுல வச்சுட்டு காலையில ஆறு டு ஏழு எந்திரிச்சு அன்னைக்கு கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை சூரியன் அவர் தான் எல்லாவற்றுக்கும் காரணம். செவ்வாய் ஸ்பீடை கொடுப்பாரு, ஆனா ஒரு ஆளுமையை, ஒரு பதவியை, ஒரு அங்கீகாரத்தை, ஒரு அடையாளத்தை கொடுக்கக்கூடியவர் யாரு அப்படின்னா சூரியன் தான். அப்ப இந்த ஆறு டு ஏழு இருந்துச்சு அன்னைக்கு கார்த்தால ஆதித்ய ஹிருதயம் படிச்சுட்டு இல்ல ஆதித்ய ஹிருதயம் வீட்டுல போட்டு கேட்டுட்டு உங்களுடைய விரதத்தை அன்று தொடங்குங்கள்.
நீங்க பால் சாப்பிட்ற பழக்கம் இருந்தா பால் பழம் சாப்பிட்டுக்கோங்க. இல்லையா எனக்கு மனசு முழுக்க முருகனே இருக்கான், அதுவே மோர் தென் எனஃப்னு என்ன மாதிரி ஆளா இருந்தீங்கன்னா போதும். அப்படியே நிம்மதியா உட்காந்து அவனோடய ஐக்கியமாயிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அன்னைக்கு கந்தசஷ்டி கவசம் சொல்லி, எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அன்னைக்கு கந்தர் அனுபூதி சொல்லி, கந்தனை எப்படியெல்லாம் கொண்டாடி தீர்க்க முடியுமோ அவங்க உள்ளுக்குள்ளேயே நீங்க கொண்டாடி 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 அழகாக அவனை இயக்க ஆரம்பித்து விட்டீர்கள். ஆனால் அவனை மயிலாட ஆடி ஓடி வந்து உங்க மனசுக்குள்ள உட்காந்துருவான். எப்போ ஒரு மணிக்குள்ள. ஓகே. அப்புறம் இந்த ஒன்று டு ரெண்டு இந்த மணியில நான் சொன்ன மாதிரி இந்த ஆறு அகல் விளக்கு சட்கோணம் போட்டு இந்த ஆறு அகல் விளக்கு ஏற்றி ஒரு வழிபாடு செய்யுங்க. தெரியும்னா மந்திரம் சொல்லுங்க. தெரியாட்டி முருகா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, குகா, சண்முகா, நம்மளுக்கா அவன் பேர் தெரியாது, அவன் தான் வரிசையா வச்சிருக்கானே, அந்த பேரை சொல்லி அவனுக்கான ஒரு பூ, உங்களுக்கு என்ன பேர் வருதோ நீங்க எந்த இடத்துல கூப்பிட்டாலும் ஓடி வந்துருவான் murugan. அந்த பேரை சொல்லி அவனுக்கு வந்து அந்த மல்லிகை புஷ்பங்கள் போட்டு பச்சை கற்பூரத்தால் ஆரத்தி காட்டி ஓங்க. அதுக்கப்புறம் இங்கதான் ரொம்ப முக்கியம், ஒரு மண் குடுவை வாங்கிக்கோங்க. அந்த மண் குடுவைக்குள்ள கொஞ்சம் மஞ்சள் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு ஏலக்காய் போட்டு அந்த தண்ணியை அப்படியே வைங்க. அந்த தண்ணி மேல் உங்களுடைய கையை அழுத்தி பிடித்து உங்களுக்கான கோரிக்கையை அந்த தண்ணீரிடம் சொல்லுங்கள். நீருக்கு ஆகர்ஷண சக்தி மிக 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 அதிகம். உங்க சயின்ஸும் அதை தான் ஒத்துக்குது. இதற்கு முன்னாடியே நம்ம பழந்தமிழர்கள் ஆட்டோமேட்டிக்காக சொல்லிட்டாங்க. அதனாலதான் எல்லா விஷயமும் தண்ணீரால் இயங்குகிறது. அந்த நீருக்கான ஆகர்ஷம் யாராலையும் கொடுக்க முடியாது. அழகாக உங்களை கிரகித்து கொண்டு வந்து உங்களுக்கு தேவையானவற்றை கொடுத்து விடும். அப்ப அந்த தண்ணியில அந்த குடுவையில கை வச்சு, உங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா? எனக்கு கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், நல்லபடியா பெயர் கிடைக்கணும், புகழ் கிடைக்கணும், கௌரவம் கிடைக்கணும், எனக்கு ஒரு குழந்தை கிடைக்கணும், கடன் போகணும், எனக்கு எதிரி இருக்கக்கூடாது, எனக்கு காசு வேணும், எனக்கு ப்ரமோஷன் வேணும், என்னென்ன உங்க கோரிக்கை உண்டோ. நான் புதுசா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், எதுவாக இருந்தாலும் சரி, முதல்ல நான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆத்ம ரீதியாகவும் நான் ஒரு வலுச்சிறந்த ஆளாக இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய எல்லா விதமான உண்மையான நியாயமான கோரிக்கைகளும் கண்டிப்பாக கந்தன் அருளால் நிறைவேற்றி தரப்படும் அந்த ஒரு நாளில். அதை அப்படியே வச்சுக்கிட்டு உங்க மனசுல ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவ நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவ நம, ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவ நம, இதை மட்டும் அந்த தண்ணியில ஒரு இருபத்தி ஏழு தடவை சொல்லிட்டு அந்த தண்ணியை நீங்க குடிச்சிட்டிங்கன்னா, குடிச்சு முடிச்சுட்டு உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இதுதான் ஒரு சின்ன வந்து சூட்சம். இதோட ஒரு ஹைலைட் ஒன்று இருக்கு. நான் போன தடவை தைப்பூசத்தப்ப சில முருக மந்திரங்கள் கொடுத்தேன். அதுக்கப்புறம் வைகாசி விசாகம் வரும்போதும் கொடுத்தேன். இந்த நாளுக்கான ஒரே ஒரு மந்திரம் உண்டு. எங்கெல்லாம் இந்த மந்திரம் ஒழிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நானே வந்து அமர்வேன் என்று முருகனே சாட்சியாக சொன்ன ஒரு மந்திரம். நீங்க யூடியூப்ல போட்டா வந்துடும், நிறைய பேருக்கு அது தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஆட்களுக்காக சொல்கிறேன். எப்படி வேர்மாறல் இவ்வளவு எல்லாவற்றிற்கும் எல்லாருடைய வாழ்விலும் ஒரு மேஜிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கோ, வேல்மாறல் எப்படி கேன்சரையே குணமாக்குதோ, வேல்மாறல் எப்படி உடல் பிணிக்கான ஒரு தீர்வாகவே அமர்ந்திருக்கிறதோ, வேல்மாறல் எப்படி கிடைக்காத பணத்தை கொண்டு வந்து கொடுப்பதற்கான ஒரு காரணியாக அமைந்திருக்கிறதோ, அதை விட இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான். நம்ம இப்போ தாசில்தாரை பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பட்டாக்கு கையெழுத்து வாங்கணும்னா கீழே இருக்கக்கூடிய தலையாரியை பார்த்து, ஏ விஏஓ பார்த்து, ஆர்ஐயை பார்த்து, அப்புறம் தாசில்தார்கிட்ட போகிறது எப்படி இருக்கும்? டைரக்டா அவரே நம்ம ஃப்ரெண்ட் ஆக்கிட்டோம்னா போய் நீட்னா அவர் போட்டுருவார் இல்லையா? எல்லா உயரதிகாரியும் அப்படித்தான். அந்த மாதிரி இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பண்ணி முருகன்கிட்ட போறதுக்கு முருகன்ட்டே டைரக்டா போயிட்டா அவனே வந்து உட்காந்துட்டா நம்ம போகாம. நான் முருகனை வசீகரிப்பதற்கான ஒரு மந்திரம் என்று ஒன்று சொன்னேன், அதுதான் இது. இப்ப நான் சொல்ற விஷயம், எங்கெல்லாம் பஞ்சாமிர்த வண்ணம் பாடப்படுகிறதோ, எங்கெல்லாம் பஞ்சாமிர்த வண்ணம் ஒழிக்கப்படுகிறதோ அங்கு நானே வந்து அமர்வேன் என்று பாம்பன் சுவாமிகளுக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார் முருகப்பெருமான். அதை பாம்பன் சுவாமிகளும் பதிவு செய்கிறார். அப்ப யாரெல்லாம் பஞ்சாமிர்த வண்ணம் கேட்கிறீர்களோ அந்த இடத்தில் கண்டிப்பாக murugan வந்து நிற்பதையும் அமர்வதையும் அந்த பாடலில் மயங்குவதையும் நீங்கள் உங்கள் உள்ளுணர்வுக்குள் உணர முடியும் என்பதுதான் சத்தியம். அப்ப இந்த ஆடிக்கிருத்தி அன்னைக்கு நீங்க உங்க கோரிக்கையெல்லாம் வைங்க. நான் சொன்ன மாதிரி இரவு எட்டு டு ஒம்போதா இருந்தாலும் சரி, இல்லை அஞ்சு டு ஆறுலையோ, இல்லை மத்தியானம் ஒன்று டு ரெண்டுலையோ, இந்த மூன்று நேரங்களை கோட் பண்ணிக்கோங்க. யூடியூப்பை போட்டிங்கன்னா பஞ்சாமிர்த வண்ணம் வந்துடும். அந்த பாட்டை போட்டு ஒரு இருபத்தி மூணு நிமிஷம் இருபத்தி நாலு நிமிஷம் தான் வரப்போகுது. அதை போட்டு கண்ணை மூடி மனசால நீங்க முருகனை தியானம் செய்ய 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 எண்ணி இருபத்தி ஒரு நாளுக்குள் கண்டிப்பாக murugan அருளால் உங்களுக்கு இருந்த முட்டுக்கட்டையெல்லாம் விலகி சௌபாகியமாகத்தான் நீங்கள் வாழ்வீர்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்ப மறக்காம நம்ம பண்ண வேண்டியது பஞ்சாமிர்த வண்ணம் இந்த ஆடிக்கிருத்திகைக்கு நீங்கள் கேட்க வேண்டியது. aadi krithigai மட்டும் இல்லை, எப்பெல்லாம் murugan உங்களோட இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எப்பெல்லாம் வந்து உங்க பக்கத்துல உட்காந்துக்கணும்னு நினைச்சீங்களோ, எப்படி இத்தனை சித்த பெருமாள்களுக்கும் நடுவுல அவர்கள் சொல்வதெல்லாம் கேட்டு அழகான சின்னஞ்சிறு குழந்தையா murugan வந்து அமர்றானோ, அதே மாதிரி உங்க மனசுக்குள்ளேயும் அவர் வந்து அமரணும்னா அவனை மயக்கக்கூடிய இந்த பஞ்சாமிர்த வண்ணம் போட்டு கேளுங்க. கண்டிப்பாக murugan உங்கள் பக்கத்தில் அமர்ந்து கொண்டு உங்க குறைகளை காது கொடுத்து கேட்டு அதை நிவர்த்தி செய்யக்கூடிய மார்க்கத்தை ஒரு நொடியில் காட்டி விடுவான் என்பதுதான் உண்மை. இப்ப இந்த ஆடிக்கிருத்தி அன்னைக்கு உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறக்கூடிய ஒரு நாள், தவற விட்டுறாதீங்க. வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சரி முருகனிடம் சமர்ப்பிங்கள். முடியும் அப்படின்னா ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பரை மேலே எழுதிட்டு உங்களுக்கான வேண்டுதல்களை அந்த ஒரு பேப்பர்ல எழுதி அதை மடிச்சு murugan காலடியில் வைத்து விடுங்க. அது அப்படியே அந்த இடத்துல இருக்கட்டும். ஏன்னா ஒரு இடம் வந்து இப்ப நீங்க ஒரு ஸ்ப்ரிங்கை சுத்தி விடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்ப்ரிங்கை நீங்க சுத்தி விடும்போது அதோட அதிர்வு எவ்வளவு நேரம் இருக்கோ அந்த அளவுக்கு ஸ்ப்ரிங் ஆடிக்கிட்டே இருக்கும். கரெக்டுங்களா? நீங்க ஃபாஸ்டா சுத்துறீங்கன்னா ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் ஆடும். இன்னும் ஃபாஸ்டா சுத்துறீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அது ஆடும். What ever it is, நீங்க என்ன அதிர்வை கொடுக்கிறீர்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த பொருள் விளைவை கொடுக்கும். அந்த மாதிரி எந்த அளவுக்கு மந்திரங்களும் எந்த அளவுக்கு பாடல்களும் உங்களுடைய மன அலைகளும் என்ன அலைகளும் இயங்குகிறதோ அந்த அளவுக்கு அதற்கான வைப்ரேஷன் என்ன பண்ணும், பிரபஞ்சத்தோடு போய் உங்களுக்கு தேவைப்படுகிற காரணிகளை கொண்டு வந்து கொடுக்கும். அப்ப திரும்ப திரும்ப நான் சொல்றது என்ன, மனசை ஒருநிலைப்படுத்த கத்துக்கோங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி எண்ணமெல்லாம் வண்ணமெல்லாம் முருகனாகவே நீங்கள் நினைத்தீர்களே ஆனால் எண்ணி இருபத்தோரு நாளுக்குள்ள நீங்க நினைச்சது சத்தியமாக நடந்தே தீரும். நிறைய விஷயங்கள்ல முருகனே உங்களுக்கு சாட்சியாக வந்து நிற்பார். இந்த ஆடி மாதம் என்பது வாழ்வியல் பெருக்கத்திற்கான மாதம். அதனாலதான் ஆடி பெருக்கு அன்னைக்கு நம்ம எல்லாம் பண்ணோம். வரக்கூடிய இந்த ஆடி மாதம் முருகனுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் செல்வச் செருப்பில் பெருக்கத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய மாதமாக கண்டிப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.